எனக்கு மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு நாளும் உங்களை வந்து பார்த்து கர்த்தருடைய வார்த்தை சொல்லி உங்களை உற்சாகப்படுத்துவதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் அந்த நாளை நமக்கு ஆசீர்வாதமாக்கி தரும்படிக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வார்த்தை என்ன என்று பார்ப்போம். அது 2 சாமுவேல் 22:36 சொல்கிறது, உம்முடைய காருண்யம் என்னை பெரியவனாக்கும் என்று சொல்லி. என்னை பெரியவனாக்கக்கூடிய ஒரே ஒரு நாள் முடியும் என்று சொன்னால் அது உம்முடைய அன்பின் நிமித்தம், உம்முடைய காருண்யத்தின் நிமித்தம் என்று தாவீது தெளிவாய் அறிந்திருந்தான். இன்றைக்கு சிலருக்கெல்லாம் எதில் நம்பிக்கை தெரியுமா? நான் படித்த படிப்பினை பெரியவனாக்கிற்று, என்னுடைய ஞானம் என்னை பெரியவனாக்கிற்று, என்னுடைய பலம் என்னை பெரியவனாக்கிற்று, என் குடும்பத்தில் இருக்கிறவர்கள் என்னை பெரியவர்களாக்கினார் என்று சொல்லி பல காரியங்களை சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். ஆனால் உண்மையாய் கர்த்தருடைய அன்பை உணர்ந்தவர்கள் சொல்லுகிற ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? உம்முடைய காருண்யம் என்னை பெரியவனாக்கிற்று என்று சொல்லி. அவருடைய காருண்யம் உங்களை பெரியவனாக்கும். நீங்கள் படிக்கிற இடத்திலே உங்களை பெரியவனாக்கும். நீங்கள் வேலை செய்கிற இடத்தில் உங்களை பெரியவனாக்கும். உங்களுடைய குடும்பத்திற்கு நடுவே உங்களை பெரியவனாக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமே இல்லை. கர்த்தருடைய காருண்யம் நம்மை பெரியவனாக்க வேண்டுமே என்று சொன்னால் கர்த்தர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற காரியம் ஒன்று இருக்கிறது. என்ன என்று பார்ப்போம். அது 1 பேதுரு 5:6 சொல்லுகிறது, அவர் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கி இருங்கள் என்று சொல்லி. சில நாட்களில் நாம் அடங்கி இருக்க வேண்டியது மிகவும் வேண்டியதாக இருக்கிறது. நாம் எந்த அளவிற்கு நம் கர்த்தருடைய கைக்குள் நாம் அடங்கி இருக்கிறோமோ அந்த அளவிற்கு கர்த்தர் நம்முடைய தலையை உயர்த்துகிறவராய் இருக்கிறார். இந்த வார்த்தையை கேட்கிற நீங்கள், எல்லாருக்கும் உயர்வு வருது பிரதர், எல்லாரும் கனப்படுத்தப்படுறாங்க, எல்லாரும் மேன்மையை பார்க்குறாங்க, ஆனால் என்னால் எதுவும் அனுபவிக்க முடியவில்லையே என்று சொல்லி நீங்கள் யோசித்து கொண்டிருக்கலாம். எந்த மனுஷனையும் மேன்மைப்படுத்த கர்த்தருடைய கரத்தினால் ஆகும் என்று வேதம் சொல்லுகிறது. நீங்கள் உயர்ந்திருப்பீர்கள், உங்களை மேன்மைப்படுத்துவார். நான் உங்களுக்காய் ஜெபிக்கட்டும். பரலோக பிதாவே, இந்த வார்த்தையெல்லாம் கேட்கிற அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொரு நான் ஜெபிக்கிறேன். உம்முடைய காருண்யம் என்னை பெரியவனாக்கும் என்று வேதம் சொல்லுகிறபடி என் பிள்ளைகளை பெரியவர்களாக்கி அழகு பார்க்கும்படிக்கு நான் ஜெபிக்கிறேன். எல்லா இருளும் வெளிச்சமாய் மாறட்டும், நன்மை உண்டாக நினைத்தருளும், கிருபை பெருகட்டும். ஆண்டவரே, படிக்கிற பாடங்கள், வேலை செய்கிற இடத்தில், தொழில், பிஸ்னஸ் எல்லாவற்றிலும் என் தேவநீர் மேன்மை கொடுத்த ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. எனக்கு மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளின் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். வெகு நாள் காத்திருப்பு இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்பொழுதோ ஜீவ விருட்சம் போல் இருக்கும் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. கடந்த சில வருடங்களாகவே நமக்கு ஒரு ஆராதனை செய்வதற்கு ஒரு இடம் வேண்டும் என்று சொல்லி நாம் ஜெபித்து கொண்டிருந்தோம். அநேக இடத்தில் சொல்லி வைத்திருந்தேன், கேட்டுக்கொண்டிருந்தோம், அங்குமிங்குமாய் அலைந்து கொண்டிருந்தோம். ஆனால் சரியாக இடம் அமையவில்லை.
ஆனால் இன்றைக்கு கர்த்தர் கிருபையாய் நமக்கு ஆராதிக்கும்படி நல்ல இடத்தை கொடுத்திருக்கிறார். இதுவரை நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஆயத்தமாக்கப்பட்ட ஒரு மேல் வீட்டை கர்த்தர் நம்முடைய ஊழியம் நடத்தும்படி ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் மாலையில் 6 மணியிலிருந்து 8:30 மணி வரை நாம் இணைந்து கர்த்தரை ஆராதிக்க போகிறோம். பிரியமானவர்களே, என் அன்பு ஜனங்களே, நீங்கள் எந்த சபைக்கும் போகாத ஒரு ஆளாய் இருந்தால், நீங்கள் இயேசு யார் என்று அறிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்பினால், ஒருவேளை வியாதி இருந்தால், பிரச்சனைகள் இருந்தால், கஷ்டங்கள் இருந்தால், துக்கங்கள் இருந்தால், உங்கள் யாவரையும் நான் அன்போடு வரவேற்கிறேன். உங்கள் ஒவ்வொருவருக்காகவும் ஜெபிக்க நான் காத்திருக்கிறேன். பிரியமானவர்களே, நம்முடைய இந்த யூடியூப் செய்தி மூலமாய் கர்த்தர் அநேக இருதயங்களை அசைத்து கொண்டிருக்கிறார். எனவே நீங்கள் இது அருகிலே யாராவது இருப்பீர் என்று சொன்னால், சென்னையில் இருப்பீர் என்று சொன்னால், உங்கள் யாவரையும் நான் அன்போடு வரவேற்கிறேன். நாம் இணைந்து கர்த்தரை ஆராதிப்போம், கர்த்தருடைய ராஜ்யத்தை கட்டுவோம். நான் இந்த வீடியோவில் இதை கீழே என்னுடைய அட்ரஸ் வருகிறது, அட்ரஸை எடுத்துக்கொள்ளுங்கள். என்னுடைய ஃபோன் நம்பர் வருகிறது. இன்னும் உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேண்டும், இதோடைய காண்டாக்ட் பண்ண உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் தயவாய் தொடர்பு கொள்ளுங்கள். நான் உங்களுக்கு ஆலோசனை கொடுப்பேன். நிச்சயம் நாம் சேர்ந்து கர்த்தரை ஆராதிப்போம், அவரை உயர்த்துவோம், கனப்படுத்துவோம். உங்கள் ஒவ்வொருவரையும் என்னுடைய தனிப்பட்ட விதத்தில் நான் அன்போடு வரவேற்கிறேன். God bless you.